வணக்கங்க. இன்றைக்கி பூசணிக்காய் தாளிச்சுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. நம்ம கட் பண்ணி வச்ச பூசணிக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காயை சிம்மில் போட்டு கொஞ்சம் வணக்கிட்டுங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். காரத்துக்கு நான் சாம்பார் தூள் போடுறேன். நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாங்க. வேகட்டுங்க. புடலங்காய் தாளிச்சுக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. நம்ம புடலங்காய் போட்டுக்குவோம். அப்படியே சிம்மில் இருக்கட்டுங்க. அப்புறம் உப்பு காரம் போட்டுக்கலாம். பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்படி குத்தி பார்க்கும்போது நல்லா மசியுது. இப்போ நம்ம தேங்காவை போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. சுவையான பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ புடலங்காய் கொஞ்சம் வெந்துருச்சுங்க. நம்ம கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கலாம். காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. காரத்துக்கு தேவையான சாம்பார் தூள். லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாங்க. காய் பாதி தான் வந்திருக்கு. இந்த தண்ணியில் மீதி வேகட்டும்.
காய் சூப்பராக வந்துருச்சு. நம்ம தேங்காய் போட்டு எடுத்துக்கலாம். சுவையான புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Stove off பண்ணிடுவோம்.